இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இந்த இடங்களுக்கு மிக அண்மையிலே இந்த புதிய மனித புதைகுழியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் கட்டளையின் பிரகாரம் அதனை மாதிரி ஆய்வு செய்வதென நீதிமன்றம் முடிவெடுத்தது. இந்த நிலைமையில் அதற்காக ஆரம்ப கட்டமாக அவர்களையும் நீதவான் அவர்களையும் இதனைவிட என் சார்பாக சட்டத்தரணிகளையும் மனித உரிமை சட்டத்தரணிகளையும் இணைத்ததாக ஒரு பிரதேச செயலகத்தினுடைய செயலாளருமாக உள்ளடங்கியதாக ஒரு குழு தீர்மானிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு முதற்கட்ட ஆய்வுக்கான விண்ணப்பம் செய்யப்படுகின்றன. அந்த மனித எலும்பு தொகுதி கண்டுபிடிக்கப்படுகின்ற இடத்தில் மனித உரிமை சட்டத்தரணியின் விண்ணப்பத்தில் LCL என்ற ராணுவ முகாமில் கடமையாற்றிய 16 இந்த மனித புதைகுழி தொடர்பாக தான் அடுத்த கட்டமாக நான் யோசித்தேன். இது தொடர்பாக இந்த மனித புதைகுழி ராணுவ அதிகாரியும் குறித்த மிக பிரதான சூத்திரதாரியாக இருக்கின்றார்.
அணையா விளக்கு போராட்டத்தின் இரண்டாவது நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழமை போலவே நேற்றைய தினம் போல இன்றைய தினமும் இந்த போராட்டம் தொடர்ந்த நிலையிலே நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் திரு வோல்டர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார். அதனை கருத்தில் கொண்டு நாளை காலை 10 மணி அளவில் வழமையை போன்ற இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட 12 மணி அளவில் இந்த தொடரணி போராட்டம் ஆரம்பமாகும். அவர் இந்த செம்மணி புதைகுழி இடத்திற்கு வருகை தருவாரானால் அவரிடம் அந்த மகையரை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அவர் வருகை தராவிடின் எங்களால் அவர் சார்ந்த ஐநா மனித உரிமைகள் அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகளிடம் இந்த மகையர் கையளிக்கப்படும். எனவே தமிழ் மக்கள் அனைவரும் நாளைய தினம் இந்த போராட்டத்தினை சிறப்பாக நாங்கள் நடாத்தி முடிப்பதற்கும் வலு சேர்ப்பதற்கும் உங்களாலான ஆதரவினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு சிறுவர்கள், மாணவர்கள் ஆகிய அனைவரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த எங்களுடைய அந்த வரலாற்றினை அடுத்த சந்ததியினருக்கு கடாத்துவதற்கு நீங்கள் உங்களாலான பங்களிப்பினை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.